நெல்லை மேலப்பாளையம் சிவராஜபுரம் தெருவில் தவம்பதியாம் தர்மபதி அய்யா வைகுண்டர் 192வது அவதார தின விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு காலை 5 மணிக்கு பணிவிடை, காலை 7 மணிக்கு ஐயா தவப்பதியாம் தர்மபதியில் முடியிறக்குதல், காது குத்துதல், தொடர்ந்து கொக்கிரகுளம் தாமிரபரணி நதிக்கரையில் அன்பு குடிமக்கள் ஊர்வலமாக சந்தனக்குடம் எடுத்து வருதல், நண்பகல் 12 மணிக்கு பணிவிடை, உச்சிப்படிப்பு, அதன் பின் சமபந்தி தர்மம் நடைபெற்றது. இரவு 6 மணிக்கு திருஏடு வாசிப்பு, பட்டாபிஷேகம், புஷ்ப அலங்காரத்துடன் ஐயா அருள்காட்சி அருளல், தொடர்ந்து ஐயாவும் ஆஞ்சநேயரும் புஷ்ப வாகனத்தில் ஐயாபதியிலிருந்து நடராஜபுரம் தெரு சுற்றி பவனி வருதல், அதன் பின் அன்ன தர்மம் நடைபெற்றது. பிறகு 4/3/2024 தேதியன்று அதிகாலை 3 மணிக்கு திருக்கொடி இறக்குதல், அதன் பின் சான்றோர் குல மக்களுக்கு தவணைப்பால் தர்மம், காலை 5 மணிக்கு இனிமம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை குரு பண்டாரத்தி கே பாலம்மாள், சிவன் பாண்டி பண்டாரம், பி முருகன் பண்டாரம் குடும்பத்தார்கள் மற்றும் தவபதி பணிவிடையாளர்கள் செய்திருந்தார்கள்.
இதோ இருங்க, இதோ இருங்க, அப்படியே இல்லைங்க ஐயா, தள்ளி ஐயா, இந்த
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.